தேவனை ஒருவனும் ஒருக்காலும் கண்டது இல்லை, அவர் மடியில் இருக்கிற ஒரே பேறான குமாரனே அவரை வெளிப்படுத்தினார். இயேசு கிறிஸ்துவை பார்த்தபோது அவர் தனியாக இருப்பதாக அவரை பார்க்கவில்லை, அவரை பிதாவின் மடியில் இருக்கிறவராக பார்த்தார்கள். பிதாவோடு அவர் வாழ்ந்ததையும் பிதாவோடு இருந்ததையும் அவர் பிதாவின் நேசத்திற்கு உரியவராக இருந்ததையும் அவர்கள் பார்த்தார்கள். தோற்றத்திலே அவர் பிதாவை வெளிப்படுத்தவில்லை, செயல்களிலும் சுபாவங்களிலும் தன்னுடைய வாழ்க்கையிலும் பிதாவை அவர் வெளிப்படுத்தினார். நம்முடைய வாழ்க்கை அதே மாதிரி தான். நம்முடைய வாழ்க்கையை ஜனங்கள் காண்கிறார்கள். பவுல் சொல்லுகிறார், கிறிஸ்துவினுடைய நிருபமாக நீங்கள் இருக்கிறீர்கள். இப்போ ஜனங்கள் நம்மை படிக்கிறார்கள். அவங்க சொல்லணும், இவர்கள் பிதாவின் மடியிலே இருக்கிறார்கள். அப்படி இருக்கிற ஒருவனால் தான் இப்படி வாழ முடியும், இப்படி பேச முடியும், இப்படி சிந்திக்க முடியும், இப்படி யோசிக்க முடியும் என்று அவர்கள் நம்மை குறித்து சாட்சி கொடுப்பாங்க. தோற்றத்திலே அவர் பிதாவை வெளிப்படுத்தவில்லை, செயல்களிலும் சுபாவங்களிலும் பிதாவை அவர் வெளிப்படுத்தினார்.